Madharaasi AR முருகதாஸுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்குது. dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Madharaasi படத்துடைய திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். படத்துடைய கதை ஓப்பனிங்லேயே ஒரு NIA team வந்து வெப்பன்ஸ்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போகுது, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்கள தாண்டியும் கண்டெய்னர்ஸ் வந்து ஓவராலாக போக ஆரம்பிச்சிருச்சு, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் அவங்க டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்குள்ளே தடுத்து நிறுத்தணும்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் ஆக்சிடென்டலாக நம்ம ஹீரோ sivakarthikeyan உம் அந்த NIA officer இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல நட்பு ஏற்படுது. அதில் ஒரு பக்கம் அந்த NIA officer உயிரோடு இருக்கணும்னு நினைக்கிறாரு, sivakarthikeyan எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி இருக்காரு. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அப்போ NIA officer என்ன முடிவு பண்ணுறாரு, இந்த வெப்பன்ஸை மொத்தமாக அழிக்கணும்னா ஒரு ஹியூமன் பாம் ஒன்று தேவைப்படுது. அப்படிப்பட்ட ஹியூமன் பாமாக இந்த பையனை அனுப்பி நம்ம இந்த நாட்டுக்கு நல்லது செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்குள்ளே வர்றாரு. அந்த பிளானுக்குள்ளே வந்த sivakarthikeyan சக்ஸஸ்ஃபுல்லாக அதை முடிக்கிறாரு. அதுக்குள்ளே அவருடைய காதல் வாழ்க்கையில் என்ன சிக்கல் வருது, இந்த காதல் வாழ்க்கை இந்த கதையோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பின்னல்களோட எழுதப்பட்ட ஒரு கதையாக தான் இந்த Madharaasi அமைஞ்சிருக்கு. ஒன்று ஒன்றா வரலாம் அப்படின்றத நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் AR Murugadoss கண்டிப்பாக நான் பார்த்த தமிழ் சினிமா டைரக்டர்களில் மிக முக்கியமாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு டைரக்டராக நான் முருகதாஸ் சாரை பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமாக ஒருத்தர் டைம் லைனில் இருக்கார் அப்படின்றதே கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் அந்த டைம் லைனில் ஒரு லைம் லைட்டில் ஒரு ஆள் இருக்கார், பெரிய ஹீரோஸ் கூடயே படம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவ்வளோ எஃபர்ட்ஸ் இருக்குது, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது, நிறைய ரிசர்ச் இருக்குது. அது எல்லாம் சேர்ந்து தான் AR Murugadoss அப்படின்ற ஒரு கிரியேட்டரை நான் பார்க்குறேன். ரொம்ப அற்புதமான ரொம்ப அழகான ஒரு ரைட்டிங். எனக்கு எது இந்த படத்தில் ரொம்ப எக்ஸைட் பண்ணுச்சுன்னா, ஒரு ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறேன். ஒருத்தர் உயிரோடு இருக்கணும்னு நினைக்க ஆசைப்படுறாரு, ஒருத்தருக்கு நான் செத்து போனால் பரவாயில்லன்னு ஆசைப்படுறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட்ல எப்படி ஸ்டேபிள் ஆகுறாங்க அப்படின்ற அந்த ஒரு பார்வை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு இந்த உலகத்தில் எல்லாருமே நார்மலாக இருக்கும்ல, பட்டு அது அந்த நார்மலாக இருக்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது. பட் அப்நார்மலாக பண்ணுறவங்க அவங்க ரொம்ப சரியாக இருக்காங்க. பட்டு இங்கே நார்மல்னு சொல்லிட்டு அப்நார்மலாக இருக்க நிறைய பீப்புள்ஸ் இருக்கிறதுனால நார்மல் பீப்புள்ஸ் நமக்கு அப்நார்மலாக தெரிகிறாங்கன்ற அந்த பாயிண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த கதையில் சொன்னதாக இருக்கட்டும். காதலுக்கு வந்து எதுவுமே தேவை கிடையாது. நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம், ஒரு மதம் தேவை கிடையாது, மொழி தேவை கிடையாது, பணம் தேவை கிடையாது, இப்படி நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கோம். கேரக்டர்ஸ் தேவை கிடையாது அப்படின்னு. இதில் அதையும் தாண்டி அவங்கள வந்து இந்த உலகமே ஒரு மாதிரி தனியாக ஒரு நபராக பார்க்கலாம். பட்டு இந்த காதலிக்கிற பொண்ணு அவனை ஒரு காதலனாக மட்டுமே பார்க்குறாங்க. அந்த காதல் எந்த அளவுக்கு புனிதமானதுன்ற அந்த ட்ராக் வந்து பியாண்ட் the universe தானே. எப்பவுமே ஒரு லவ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுளுக்கு எப்படி ஒரு சக்தி இருக்கோ அதுக்கு இணையான சக்தி தான் நான் காதலை பார்க்குறேன். அந்த கண்டென்ட்டை இதுக்குள்ளே பிளேஸ் பண்ண ஒரு அந்த தருணம் அப்படின்றது பிளாஸ்ட். அண்ட் ஓவராலாக ஏஆர் முருகதாஸுடைய டச் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு சீன்லையும் எப்படி அதை கனெக்ட் பண்ணுறாரு. அண்ட் எனக்கு ஃபைட்டாக எது ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sivakarthikeyan ஒரு ரூமுக்குள்ளே இருப்பார். அந்த ரூமுக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. பட் அந்த சீனை என்கேஜ் பண்ணும். அப்படி இருக்கும்போதுல அவர் தனியாக ஃபைட் பண்ணிட்டு இருப்பார். அதுக்கு ஒரு கிராஃபிக்ஸில் ஒரு ஆட்களை ரெடி பண்ணி அங்கே ஃபைட் பண்ணுற மாதிரி இது நல்ல ஐடியாவாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த சீனை செகண்ட் ஹாஃபில் அந்த சீன் வருது, ஏய் வாவ் சூப்பராக இருந்துச்சுல அது அப்படி தோணுச்சு. இப்படி ஆங்காங்கே நிறைய இடங்கள்ல என்னை வந்து அப்படி ஆச்சரியப்படுத்திக்கிட்டே இருந்தார், சர்ப்ரைஸ் பண்ண வச்சுக்கிட்டே இருந்தார், பிலீவ் பண்ண வைக்கிறார். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அது லவ்னு நம்ம நம்பணும்ல, அதில் ஒரு கனெக்ஷன் இருக்கணும்ல, அதை பண்ண வச்சார். படம் ஆரம்பித்து எனக்கு ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னன்னே புரியலையே, இது ரொம்ப தப்பாக இருக்கே எல்லா இடத்துலையும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். பட் அதை தாண்டினதுக்கு அப்புறமா எப்போ ருக்மிணி வசந்தோடைய கேரக்டர் உள்ளே வராங்களோ அதுக்கப்புறமா அந்த கனெக்ஷன் ஏற்படுது. அதுக்கப்புறமா அந்த கதையாகவே ரொம்ப அழகாக போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு இடத்துல sivakarthikeyan பில்டிங் மேலேருந்து பில்டிங் குதிப்பார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சூப்பராக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க, கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ஆள் ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ, என்னென்ன மீட்டர்ஸ் தேவையோ, அதில் என்ன லாஜிக் தேவை, என்னென்ன சீன்ஸ் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது எக்ஸைட் பண்ணோம், எல்லாத்தையும் ரொம்ப கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி ஒன்று கொடுத்துருந்தாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்து. பட் எனக்கு எங்கெங்கே மிஸ் ஆச்சுன்னா, படத்தில் அந்த ஓப்பனிங்கில் ஒரு 20 நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு கன் எடுத்து ஒருத்தவங்க சுடுறாங்க, சுடும் போது ஒருத்தன் தப்பிச்சு வரான். அதுவும் இந்த ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்க இடத்துல ஒரு 2 லாரி இருந்துக்கு, அதுக்கு உள்ள ஒரு கேப் இருக்கு, அங்க 2 பேர் வந்து கன்னோட இருக்காங்க. அதுல வந்து ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரி கன் இப்படி வருதுன்னா இப்படி தப்பிச்சு இப்படி போறது அன்பிலீவபிள். அதை கண்டிப்பா தவிர்த்துருக்கலாம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அண்டு இந்த படம் கண்டிப்பா துப்பாக்கி மாதிரி ஒரு பெரிய இன்டென்ஸான ஒரு கதை இருக்க ஒரு படம். பட் துப்பாக்கி இதையும் கம்பேர் பண்ண வேணாம். நீங்கள் படம் பார்த்ததுக்கு அப்புறமா அது ஏன் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன்றது புரியும். துப்பாக்கியில் ஒரு சீன் இருக்கு, விஜய் சார் ஒருத்தரை வந்து சாவடிச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே இருந்து அவங்க வீட்டு மேலேருந்து இறங்கி வருவார். அது அவ்வளோ லாஜிக்கலாக கரெக்டாக இருக்கும். இந்த படத்தில் கொஞ்சம் கமர்ஷியல் அப்படி புஷ் பண்ணி அவர் அங்கேருந்து ஜம்ப் பண்ணுறது ரோப்பில் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப அப்பட்டமாக தெரிகிற மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது அந்த கதை மேலே இருக்க நம்பகத்தன்மையை பிரேக் பண்ணுச்சே அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. கிளைமேக்ஸில் ஒரு இடத்துல சொல்கிறாங்க கன் ஷூட் அவுட் நடக்கக்கூடாதுன்னு, ஏன்னா அந்த சத்தம் கேட்டுடும் அப்படின்றத அவங்க பாயிண்டாகவே வைக்கிறாங்க. நான் கொஞ்சம் நிறைய ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்க்குறவன், அதனால் பெரிய டெக்னிக்கல் தெரியினாலும் சின்ன டெக்னிக்கல் திங்ஸ்லாம் தெரியும்.
நான் ஒரு 2000 இல்லை 1996 அந்த காலகட்டங்களில் வந்த படம்லாம் கூட பார்த்துருக்கேன். அதுலேயே வந்து ஜேம்ஸ் பாண்ட் என்ன பண்ணுவார், ஒரு சைலன்சர்னு ஒன்று இருக்கும். அதை கன்னில் நீங்கள் பார்த்து அடிச்சிங்கன்னா சவுண்டெலாம் கேட்காது அப்படின்னா, நான் படம் பார்த்த நம்ம ஒன்றும் கன்று நேர்லலாம் பார்த்ததில்ல, அப்படி ஒரு ஐடியாலாம் இருக்குது. அந்த ஐடியாவை ஏன் வில்லன் யூஸ் பண்ணாமல், அந்த ஐடியா கூட யோசிக்காமல் எப்படி வில்லன் வந்து இவ்வளோ பெரிய மாஃபியாவை, ஒரு பெரிய டீம் இருக்காங்க, அந்த டீமே எதிர்த்து நிற்கிற ஒரு தளபதியாக இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது, ஜி இதெல்லாம் மெயின் பாயிண்ட்ஸ் ஜி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ஏன் மிஸ் பண்ணாங்க? சினிமாட்டிக் லிபர்ட்டின்னு ஒன்று இருக்குது, நம்ம ஆங்காங்கே அதெல்லாம் ஸ்கிப் பண்ணுன்றது எனக்கு புரியுது. பட் இது பெரிய அளவில் கதையை டிஸ்டர்ப் பண்ணதில்லை, எனக்கு அது வேணாமோன்னு தோணுச்சு. And coming back to SK, எஸ்கேயோட effort எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா ஒரு ஒரு படமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அவர் வந்து ரெகுலர் கமர்ஷியல் படமாக இது இருக்கக்கூடாது, அதுலேருந்து நான் ஆடியன்ஸ்க்கு என்ன புதுசாக பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த தேடல் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த தேடல் தான் இப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறதுக்கான காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டெஃபினட்டாக சொல்லுவேன், ஒருத்தர் வந்து கமர்ஷியல் ஹீரோ ஆனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுவாருன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. எக்ஸாம்பிள் பிகில் எப்படி அந்த மெயின் கேரக்டர் ராயப்பன் அப்படின்ற கேரக்டரை திக்குவாய் கேரக்டராக விஜய் சார் பண்ணது நான் ஷாக்டு. அப்படி ஒரு அட்டம்ப்டை சிவா அவர்கள் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு, எஸ்கே பண்ணியிருக்காருன்னும் போது அது ஒரு கிரேட் ஐடியா, ஹேட்ஸ் ஆஃப். உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு, நிறைய கற்றுக்கிறாரு, டான்ஸில் அப்படி ஒரு எஃபர்ட்டை கொடுக்குறாரு, எல்லா இடத்துலையும் அவருடைய எஃபர்ட் தெரியுது. இந்த படத்தில் ஓவராலாக எல்லாரையும் சொல்லுவோம், ஏஆர் முருகதாஸ் சாராக இருக்கட்டும், எஸ்கேவாக இருக்கட்டும், ருக்மணி வசந்தா இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பீக்கில் இருக்காங்க. பட் இவங்க எல்லாருக்கும் மேலே ஒரு ஸ்டெப்புக்கு மேலே ஒருத்தர் நிற்கிறார், ஜி நான் இருக்கேன் ஜி அப்படின்னு. யாருன்னா அனிருத். நீங்க இந்த படம் பாருங்க, விளாடி இருக்கா போல. படம் ஆரம்பிச்சுலேருந்து முடிகிற வரைக்கும் அப்படி அந்த ஆடியோ லான்ச்சில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, எஸ்கே ஜெயிச்சா நான் ஜெயிச்சா மாதிரின்னு. கண்டிப்பாக அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அனிருத் அவர்கள், sivakarthikeyan இருக்கிற வரைக்கும் எனக்கு பயங்கர ஹாப்பி, நான் ஃபீல்ட் அவுட் ஆனால் கூட அவருடைய சக்ஸஸ் என்னோட சக்ஸஸாக நான் பார்ப்பேன்னு. இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக எஸ்கேவாக இருக்கட்டும் அனிருத்தா இருக்கட்டும், நம்ம நிறைய லெஜண்ட்ஸை பல வருஷங்களாக பார்த்துக்கிட்டே இருப்போம்ல, அவங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்றதே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட்ஸாக மாற போகிறாங்கன்ற ஒரு ஃபீல் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. அதை ஏற்கனவே ப்ரூஃப் பண்ணிட்டார் ஏஆர் முருகதாஸ், அதனால் அவரு இதுக்குள்ளே கொண்டு வர வேணாம்னு நினைக்கிறேன். அண்ட் மீண்டும் ருக்மணி வசந்த், அவங்க ஆக்டிங்கை நம்ம பேசவே வேணாங்க, நம்ம பல படத்தில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். இந்த படத்துலையும் அசத்தி இருக்காங்க. அவங்க ஒரு சில ஃபேஸில் ஒரு ஒரு பயங்கர சாந்தமான ஒரு முகமாக இருக்கும். அந்த முகத்தை சும்மாவே பார்த்துட்டுருக்கலாம்னு தோணும். அப்படிப்பட்ட ஒரு முகம். அவங்களோட ஆக்டிங் இந்த படத்துலையும் ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. வித்யு ஜம்வால் சொல்ல வேணும், ஆக்ஷனில் நம்ம ஏற்கனவே துப்பாக்கியில் பார்த்துட்டோம். இந்த படத்துலையும் பயங்கரமாக ஒன்று மிரட்டி தள்ளிட்டார். ஸோ எஸ்கே வெர்சஸ் வித்யு ஜம்வால் வந்து ப்ரில்லியண்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டு ஓவரால் கிளைமேக்ஸ் ஃபைட் சீக்வன்ஸை ரொம்ப நல்லா ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நீங்கள் ஃபைட்டை நீங்கள் பாருங்கள், எஸ்கேக்கும் அடி விழுறது தெரியும் லைவாகவே, வித்யு ஜம்வாலுக்கும் அடி விழுறது தெரியும். அவ்வளோ லைவாக சண்டை போட்டிருக்காங்க, அவ்வளோ இன்டென்ஸாக இருக்குது. பட் எனக்கு அங்கே என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலிவுட் படத்தோட நான் கம்பேர் பண்ணல, பட் அதை தாண்டி ஒன்று நம்ம பண்ணோம்ல. இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்றது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. பட் அந்த எக்ஸைட்மெண்ட்டை தாண்டி ஒரு ப்ளே ஒன்று இருக்குல்ல, அது அந்த ப்ளே இந்த இடத்துல மிஸ் ஆகுது. அது மிஸ் ஆகிறதுக்கான காரணம்னா, ஹார்பர் அப்படின்றது ரொம்ப க்ளீனாக ஓப்பனாக இருக்குது. நீங்கள் அங்கே எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் எடுத்து யூஸ் பண்ண முடியாத ரேஞ்சுக்கு இருக்குது. அது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுச்சோன்றது தோணுச்சு. ரெண்டு பேரும் சண்டையே போட்டுட்டு இருக்காங்க, அதை தாண்டி ஒன்று இல்லையே அப்படின்றது தான் என்னோட ஒரு கேள்வி. அண்ட் ஓவராலாக ஒரு நல்ல படம் பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி தான். ஒரு என்ஐஏ ஆஃபீஸர், அவங்களுக்கு ஒரு இக்கலான சூழ்நிலை இருக்குது, அது எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ரியல் லைஃப்பில் என்ன வேணால் நடக்கலாம், பட்டு படம் அப்படின்னு வரும்பொழுது நம்மளை அது அந்த பாயிண்ட்டை நம்மளை நம்ப வைக்கணும். அப்படிப்பட்ட பாயிண்ட், அப்படிப்பட்ட டிசிஷன் மேக்கிங்கை எப்படி முருகதாஸ் சார் ரைட்டிங்கில் அதை அக்செப்ட் பண்ணார், அதை ஆடியன்ஸை நம்ப வைக்க முடியும்னு நினச்சாருன்றது எனக்கு புரியல. அந்த இடம் மட்டும் எனக்கு நெருடலாக இருந்தது. ஒரு என்ஐஏ ஆஃபீஸர் எப்படி எஸ்கே அவர்கள் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கார், நான் என்னன்றதை ஸ்பாயில் பண்ண விரும்பல, நீங்கள் படம் பாருங்கள். பட் அப்படிப்பட்ட கேரக்டரை செலக்ட் பண்ணலான்னு யோசித்தது என்னால் அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. இன்னும் பெட்டராக அதை யோசிச்சிருக்கலாம், இல்லை இன்னும் வேறு ஏதாவது பாயிண்ட்ஸ் அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கலாமோன்றது தோணுச்சு. அந்த கேரக்டரை அவங்க செலக்ட் பண்ணது எனக்கு தப்பு கிடையாது, பட் அந்த கேரக்டரை நம்பகத்தன்மையோடு செலக்ட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்றதான் என்னோட கருத்தாக இருக்குது. இதை தாண்டி நீங்கள் Madharaasi படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்து இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது இன்டடா பாபா சொல்லுங்க. பிரவீன் கேஎஸ். பாய்.